bluetooth ஹெட்போன்கள் வெடிப்பதற்கான காரணங்கள் என்ன? அவை வெடிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக லித்தியம் அயன் பேட்டரிகள் வெப்பத்தால் அதிகம் பாதிப்படையும். நீண்ட நேரம் பயன்படுத்தும் போது அந்த பேட்டரிகள் சூடாவதற்கு வாய்ப்புண்டு என்பதால் ஹெட்போனை நீண்ட நேரத்திற்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். தரம் குறைந்த ஹெட்போன்களில் லித்தியம் அயன் பேட்டரிகளில் மலிவான மின் சுற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மின் சுற்று பழுதாக இருந்தால் வெடிக்க வாய்ப்புண்டு. அத்தகைய தரம் குறைந்த ஹெட்போன்களை பத்திலிருந்து பதினைந்து முறை பயன்படுத்திய பின்பு அதன் மின் சுற்று பழுதாகிவிடும். ஹெட்போனில் லித்தியம் அயன் பேட்டரிக்கு நேராக மின்சாரம் பாய்வதால் ஹெட்போன் வெடிக்கிறது. பி எஸ் ஐ தர நிர்ணய சான்று உள்ள தரமான ஹெட்போன்களையே பயன்படுத்த வேண்டும். bluetooth ஹெட்போன்கள் பல்ஜ் கொஞ்சம் வீங்கி இருந்தால் உடனேயே மாற்ற வேண்டும். ஏனெனில் உள்ளே உள்ள பேட்டரி வெடிக்கும் நிலையில் இருந்தால்தான் அவ்வாறு ஹெட்போன்கள் வீங்கும். bluetooth ஹெட்போன்களை அதிக அழுத்தத்திற்கு உட்படுத்தக்கூடாது. அதனை மிகவும் அழுத்தினாலும் அதிலுள்ள பேட்டரிகள் நசுங்குவதற்கு வாய்ப்புண்டு. எனவே அவற்றை பயன்படுத்தாத சமயங்களில் ஹெட்போன்களுடன் கொடுக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பான கேஸ்களை கொண்டு மூடி பாதுகாப்பாக வைக்க வேண்டும். உங்களின் bluetooth ஹெட்போன்களுக்காக கொடுக்கப்பட்ட சார்ஜரையே பயன்படுத்த வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமாக ஹெட்போன்கள் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம் காதுகளின் நரம்புகள் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. என்ன வகையான இசையை கேட்கிறோம் என்பதும் இதில் முக்கியம். ராக், பேண்ட் போன்ற சத்தமான இசையா அல்லது மெல்லிசை கேட்கிறோமா என்பதும் முக்கியம். தொடர்ந்து நீண்ட நேரத்திற்கு ஹெட்போன்களை பயன்படுத்தினால் காது கேட்கும் தன்மையை இழந்துவிடும் அபாயம் உள்ளது என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர்.